நம்மளுக்கு என்ன பார்க்க போறோம்னா, இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் வந்து புலம்பல் ரீதியில் வந்து ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத தக் லைஃப் திரைப்படம் வந்து தோல்வி அடைந்தனால வந்து ரசிகர் மத்தியில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. தக் லைஃப் திரைப்படத்தோட இயக்குனரான மணிரத்னம் அவர்கள் வந்து முன்னணி இயக்குனரான இவர் வந்து முன்னதாக வந்து பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை வந்து யாராலையும் இயக்க முடியாமல் அவர் வந்து இயக்கி முடித்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைஞ்சிருதுங்க. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மிகப்பெரிய ஹிட் அடித்த கமலஹாசன் நடிப்பில் இயக்கப்பட்ட நாயகன் திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்து கமலஹாசனுடைய கூட்டணியில் வந்து தக் லைஃப் திரைப்படத்தை வந்து மணிரத்னம் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாருங்க. கமலஹாசன் மணிரத்னம் கூட்டணி வந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இணைந்த நிலையில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பார்க்கப்பட்டிருந்துங்க. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி செஞ்சா இல்லையான்னு உங்களுக்கே தெரியுங்க. ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமான திரைப்படமாக வந்து தக் லைஃப் திரைப்படம் வந்து இந்த ஆண்டு ஆண்டு வந்து ஒரு அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இயக்குனர் எல்லாருமே வந்து மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் எல்லாமே வந்து தோல்வியில் தாங்க அடைஞ்சிருக்கு. முன்னதாக பார்த்தீங்கன்னா சங்கரோட இயக்கத்தில் வெளியான இந்தியன் ஒன் திரைப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து வெளியாயிருந்துங்க. அதனைத் தொடர்ந்து இந்தியன் டூ திரைப்படத்தை வந்து அவர் இயக்கியிருந்தாருங்க. இந்தியன் டூ திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் இயக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸை வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து ஏற்படுத்தியிருந்தார். அதே சங்கர் மேலே வந்து மீண்டும் நம்பிக்கை வச்சு மீண்டும் வெளியான திரைப்படம் தாங்க ராம் சரணுடைய நடிப்பில் வெளியாகின கேம் சேஞ்சர் திரைப்படமும் மீண்டும் ஒரு தோல்விக்குரிய திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. சிறுத்தை சிவா அவருமே வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனருங்க. அவரோட இயக்கத்தில் முன்னதாக வந்து நீங்களே தெரியும், சிறுத்தைன்னு சொல்கிற திரைப்படம் வந்து கார்த்திக் நடிப்பில் வெற்றி பெற்றதன் மூலம் வந்து மிகப்பெரிய ஒரு டைரக்டராக மாறி பின்னர் அஜித்குமாரோடன் வேதாளம், விவேகம், விசேஷ் விஸ்வாசம் திரைப்படத்தில் வந்து அவர் எடுத்து மிகப்பெரிய ஹிட்டாக வந்து கொடுத்துருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து சூர்யா வச்சு கங்குவான்னு சொல்கிற ட்ரீம் மூவியை வந்து எடுத்திருந்தாருங்க. அந்த திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில் வந்து மணிரத்னமே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படத்தை கொடுத்த நிலையிலிருந்து தற்போதைக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கொடுத்தனால வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. கமலஹாசன், சிம்பு, திரிஷா, மணிரத்னம், ஏஆர் ரகுமான், அசோக் செல்வன், அபிராமி இவங்களுடைய முன்னணி நடிப்பில் முன்னணி மியூசிக் டைரக்டரில் வந்து இந்த படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி வந்து உலகம் முழுவதும் வந்து வெளியாகப்பட்டு கர்நாடகா தவிர இருநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படம் வந்து வெறும் நூறு கோடியை வந்து எட்ட முடியலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இவ்வளோ நாட்கள் ஆகியுமே வந்து இந்த திரைப்படம் வந்து எண்பது முதல் தொண்ணூறு கோடி வரைக்கும் தாங்க வேர்ல்டு வைடில் வந்து அடிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படம் குறித்து ரசிகர்களிடம் இயக்குனர் மணிரத்னம் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. தக் லைஃப் படம் வந்து அவர் கூறும்போது என்ன மாதிரி கூறியிருக்காங்கன்னா, தக் லைஃப் திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து எதிர்பார்ப்புக்குரிய படமாக வந்து நாங்கள் விட்டிருந்தோம். ஆனால் இவ்வளோ ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குன்னு எங்களுக்கே தெரியாதுங்க. நாயகன் படத்தை போன்று இந்த படத்தை வந்து ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்ததால் ஏமாற்றம் வந்து ஏற்றிருக்குதுங்க தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மீண்டும் அந்த மாதிரியான படத்தை வந்து எடுக்க மாட்டோம் அப்படி சொல்கிற நோக்கமும் இல்லை. புதிய அனுபவத்தை வந்து தருவோம் அப்படின்னு சொல்கிறது நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் வேறு ஒன்றை எதிர்பார்த்தார், அது ஒரு தவறான புரிதலை வந்து ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்கிற ரசிகர் மத்தியில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காருங்க மணிரத்னம் இயக்குனர் அவர்கள் வந்து. அவருடைய மன்னிப்பெல்லாம் கேட்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து வர வர இருக்கிற நிலைமையில் வந்து மிகப்பெரிய டைரக்டர் இல்லாமல் வந்து அவங்களுடைய திரைப்படத்தை வந்து எப்பவுமே வந்து வெற்றி திரைப்படம் வந்து கொடுக்க முடியாதுங்க. சங்கரோட இயக்கத்தில் வெளியான எல்லா திரைப்படமும் வெற்றி திரைப்படம் தாங்க. ஆனால் லாஸ்ட்டாக வெளியான எல்லா திரைப்படமும் தோல்வி திரைப்படம் தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அந்த ரீதியில் பார்க்கும்போது தமிழ் சினிமா வந்து அழிந்து வரலைங்க. தமிழ் சினிமாவில் வந்து பாப்புலர் ஹீரோக்கள் இருந்தாலுமே வந்து பாப்புலர் டைரக்டர் வந்து தற்போதைக்கு வரைக்கும் இல்லைன்னு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும்.